ஸ்ரீ குருப்யோ நமஹ. மகரிஷி பதஞ்சலி யோகசாஸ்திரத்தில் ஆரம்பத்தில் சித்த விருத்தி நிரோதம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கார். அதை பண்ணுறதுக்கு மனசை சமநிலைப்படுத்துறதுக்கு அபியாசம் வைராக்கியம்ங்கிற ரெண்டு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கொடுத்துருக்கார். அந்த வைராக்கியத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமா ஈஸ்வர பிரணிதானாத் வா அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட சமர்ப்பணம் பண்ணணும்னு சொன்னார். அப்படி பகவான்கிட்ட நம்மளை சமர்ப்பணம் பண்ணுறதுனால நம்ம மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்தராயங்கள், அதாவது கல்மிஷங்கள் அத்தனையும் மறைஞ்சு போயிடும், காணாமல் போயிடும்னு சொன்னார். அப்போ மனசுக்குள்ளே என்னது இது கல்மிஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கார். அந்த விஷயங்கள் எல்லாமே சம்ஸ்காரம், அதாவது வழி வழியாக வரக்கூடிய சம்ஸ்காரத்தினால வரக்கூடியது தான் அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஸோ அந்த சம்ஸ்காரத்தினால வரக்கூடிய நம்மளுக்கு யோகத்துக்கு உண்டான தடையாக இருக்கக்கூடிய அந்த கல்மிஷங்களை போக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு தான் அடுத்தது சொல்ல போகிறார். தத் பிரதிஷேதார்த்தம் ஏகதத்துவ அபியாசா. தத் அப்படின்னு சொன்னாக்க மனசில் இருக்கக்கூடிய அந்தராயங்கள், பிரதிஷேதார்த்தம் அப்படின்னு சொன்னாக்க அதெல்லாத்தையும் டிஸ்பெல் பண்ணுறதுக்காக, வெளியில் தள்ளுறதுக்காக என்ன பண்ணலாம்? ஏக தத்துவ அபியாசா, ஒரே தத்துவத்தையே அபியாசம் பண்ணணும். பரபிரம்மங்கிறது ஒன்று தான் அப்படிங்கிறத நல்லா உணர்ந்துண்டு, முன்னாடியே தஸ்ய வாச்சகா பிரணவஹா, பிரணவ மந்திரம்னு முன்னாடி சொன்னார் இல்லையா, பிரம்மத்தினுடைய வாச்சகம் பிரணவம்னு சொன்னார் இல்லையா, அந்த ஈஸ்வரன் ஒத்தந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொன்னார் இல்லையா திருவள்ளுவர். அந்த மாதிரி இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்கும் ஆ, எழுத்துக்கள் எல்லாத்துக்கும் ஆ எப்படி முதல்ல வருதோ அதே மாதிரியே இந்த உலகத்துக்கு ஆதி பகவன்கிறவன் தான் முதல்வன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா. அதை ஃபாலோ பண்ணி ஏக ஒரே தத்துவத்தை அபியாசம் பண்ணணும்னு சொல்கிறார். ஓகே, ஏக தத்துவத்தை அபியாசம் பண்ணினா அந்த மனசனுடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ அடுத்தது சொல்கிறார். மனசில் மைத்ரி, கருணா, முதிதா, உபேக்ஷானாம் சுக துக்க புண்ணியா புண்ணிய விஷயானாம் பாவனாத்தः சித்த பிரசாதனம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மைத்ரி, அந்த ஸ்நேக பாவம் இருக்கணும். எல்லா மனுஷால்கிட்டையும் எல்லா ஜீவன்கள்கிட்டையும் அந்த மைத்ரி, ஃப்ரெண்ட்ஷிப், ஸ்நேக பாவம். அடுத்தது கருணா, கம்பேஷன், கண்டு கஷ்டப்படுறவாளை பார்த்து இறக்கப்படக்கூடிய குணம். முதிதா, எப்பயுமே ஒரு சந்தோஷமான இருக்கக்கூடிய நிலைமை. அப்புறமா உபேக்ஷானம், சுக துக்க புண்ணிய புண்ணியத்தை பற்றி, அதாவது கஷ்ட நஷ்டத்தை பற்றி எதுவுமே கவலைப்படாமல், அதாவது கவலைப்படாமல் இருக்கிறதுன்னா எல்லாமே வரும், பகல் இரவு எப்படி வருதோ அதே மாதிரி தான் சுகம் துக்கம் ரெண்டுமே மாறி மாறி வருங்கிற ஞானத்தை உண்டு பண்ணிட்டு அதை ஈக்குவலாக மைண்டை வச்சுக்கிறது. அடுத்தது பாவனாத்தகா, இந்த விஷயங்களையே பாவனை பண்ணிட்டு இருக்கிறதுனால சித்தம் பிரசாதனம், மனசு வந்து அமைதியாகும், அந்த மென்டல் பீஸ் ஈஸியாக கிடைக்கும். ஸோ மைத்ரி கருணா முதிதா உபேக்ஷானாம் சுக துக்க புண்ணிய புண்ணிய விஷயானாம் பாவனாத்தக சித்த பிரசாதனம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அழகாக நம்மளுக்கு என்ன குணம் மனசில் ஜெனரேட் ஆகணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். பகவானும் இந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரா நம்மளுக்கு அப்படின்னு கேட்டாக்கா ரொம்ப அழகாக இதே வார்த்தைகளை உபயோகப்படுத்தி பகவத்கீதையில் பன்னெண்டாவது அத்தியாயம் பக்தி யோகம்னு ஒன்று வச்சுருக்கார். அந்த பக்தி யோகத்தில் அர்ஜுனா எனக்கு பிரியமானவன்லாம் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லிட்டு வர்றார். இது எப்போன்னு கேட்டாக்கா விஸ்வரூபத்தை காமிச்சதுக்கு அப்புறமா, விஸ்வரூப தர்சன அத்தியாயத்துக்கு அடுத்த அத்தியாயம் பக்தி யோகம். அந்த பக்தி யோகம் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் பதிமூணாவது ஸ்லோகமும் பதினாலாவது ஸ்லோகமும் பாருங்கோ. அத்வேஷ்டா, முதல் விஷயமே துவேஷம் இல்லாமல் இருக்கணும். யார்கிட்ட துவேஷம் இருக்கக்கூடாது? சர்வபூதானாம், எல்லா ஜன ஜீவன்கள்கிட்டையும். அடுத்தது என்னது? மைத்ர. மைத்ரினாக்கா ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஸ்நேகபாவம். கருணானாக்கா கம்பேஷன், அப்படியே காருண்யமாக இருக்குது, இரக்கம்னு அர்த்தம். கருணை ஏவச்ச, இதுதான் மனசில் இருக்கணும். நான் இவாக்கிட்ட கருணையாக இருப்பேன் அவங்கிட்ட கருணையாக இருப்பேங்கிறதெல்லாம் இல்லை. அந்த ஏவச்சங்கிறது வந்து ஆல்வேஸ் அப்படிங்கிறதுக்கு ஸ்ட்ரெஸ். அது நிர்மமோ நிரகங்காரஹா. சரி, நான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பேன், நான் அப்படி இருப்பேன் இப்படியா இருப்பேன்னு நம்ம சொல்லிட்டோம்னாக்கா அங்கே மமக்காரம் இருக்குது அகங்காரம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ நான் அப்படி இருக்கேன்னு நீ சொல்லிக்காத, ஆனால் மனசில் நீ இப்படி இருந்துக்கோ அப்படிங்கிறதுக்காக துவேஷம் இல்லாமல் இரு, எல்லா ஜீவன்கள்கிட்டையும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இரு, கருணையோடு இரு. அதே நேரத்தில் உன்கிட்ட மமக்காரம் அகங்காரம் இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ணிக்கோ. அப்புறம் சமதுக்க சுக க்ஷமி அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தோம் இல்லையா, சுகதுக்க புண்ணியா புண்ணிய விஷயானம்னு பார்த்தோம் இல்லையா, அதே தான் இங்கே சொல்கிறார். சுகதுக்கங்களை சமமாக ட்ரீட் பண்ணணும். க்ஷமிங்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை, ஃபர்கிவ்னஸ்னு அர்த்தம். யா யாராவது தப்பு பண்ணினா அதை பொறுத்துக்கக்கூடிய அந்த குணம் மட்டும்தான் ரொம்பவே ஒசந்த குணம்னு சொல்லுவாள். அந்த மாதிரி க்ஷமா குணத்தை வச்சுக்கணும். அப்ப அப்படி இருக்கிறவன் சந்துஷ்டா சததம். அதான் இங்கே முதிதா அப்படின்னுங்கிற வார்த்தையை சொன்னோம் இல்லையா ஃபார்முலால, அதே தான் சந்துஷ்ட சததம். யாரு? அவன் பேர் யோகி அப்படின்னு சொல்கிறார் பகவான். யதாத்மா, அவன் எப்பயுமே முன்னாடி சொன்ன மாதிரி யதாத்மா பிரயத்னம் பண்ணிகிட்டே இருப்பான் யோகத்துக்காக. அவனுடைய புத்தி எப்படி இருக்கும்? திருட நிச்சயா. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறார் பரமாத்மா. திருட நிச்சயமாக இருப்பான். அவனுடைய புத்தி மனசெல்லாம் எங்கே இருக்கும்? மைய அர்ப்பித மனஹா, என்கிட்ட மனசு இருக்கும், என்கிட்ட புத்தி இருக்கும். அவன் யார்டான்னு கேட்டால் மத் பக்தா, என்னுடைய பக்தன் அர்ஜுனா, ச மே பிரியஹா, அவன் எனக்கு பிரியமானவன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகவானே க கிருஷ்ணனே அர்ஜுனன் கிட்ட அந்த ஒரு சீக்கிரட்டை சொல்கிறார். அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரஹ கருண ஏவச்ச சந்துஷ்டஹ சததம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே எல் யார்கிட்டேயுமே துவேஷம் இல்லாத குணம், ஸ்னேக பாவத்தோடு இருக்க குணம், காருண்யமாக இருக்கக்கூடியது, ஆல்வேஸ் சந்தோஷமாக இருக்கக்கூடியது, அதுக்கப்புறமா எல்லாரும் சுகம் துக்கம் இது எல்லாத்தையுமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணக்கூடியது, தப்பு பண்ணினா மற்றவாளை க்ஷமிக்கக்கூடிய குணம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவன்லாம் அகங்காரம் மமக்காரம் இல்லாமல் இருக்கானான்னு செக் பண்ணிட்டு அவன் என்னுடைய பக்தனாக இருப்பான், அவன் நிச்சயமாக எனக்கு பிரியமானவன் தான் அப்படின்னு ச மே பிரியா அப்படின்னு சொல்லிட்டு யார் எனக்கு பிரியமானவன் சொல்லிட்டு நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணிகிட்டே வருவார். அதில் பன்னெண்டாவது அத்தியாயத்தில் எனக்கு பிரியமானவன்கிற ஆரம்ப ஸ்லோகம் இது. ஸோ இதே மாதிரி பகவானுக்கு பிரீத்தியான விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளே விதைச்சுன்ட்டு அவனுக்கு பிரீத்திக்கு பாத்திரமாகவே நம்ம இருக்கலாம்.